Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு விரும்பி வர கட்டாயம் இந்த ஐந்து விஷயங்களை செய்ய மறக்காதீர்கள். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும்? முதன்மை தெய்வமாக உங்கள் குலதெய்வத்தை முழு நம்பிக்கையோடு வணங்க வேண்டும். தினமும் அன்றாடம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும், குலதெய்வத்தை நினைக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் என்னுடைய குழந்தைகள் என்னை நினைக்கிறார்கள், என்ன மனமுருகி வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி உரிமையோட சந்தோஷமாக உங்கள் வீட்டிற்கு வந்து வாசம் செய்வார்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய தலைவாசலை எப்போதெல்லாம்
ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.